Hello world for ever. Cancer அப்படின்னு சொன்னாவே வந்து பயங்கர ஒரு கொடிய நோய். ஸோ அது வந்து எல்லோருக்குமே தெரியும். ஸோ இதில் வந்து பல வகையான கேன்சர்ஸ் வந்து இருக்குது. கேன்சர் பற்றினா பல வகையான கேன்சர் பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட இந்த புற்றுநோய்க்கு வந்து 100 ரூபாயில் வந்து ஒரு மாத்திரை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம்தான். ஸோ ஏன்னா வந்து கேன்சருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. ஸோ அது பண்ணி மறுபடியும் அந்த கேன்சர் செல் வந்து மறுபடியும் வந்து நம்ம உடம்புல வருதுன்னா ஸோ அதுக்கு தான் அந்த டேப்லெட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Anyway, Pandi Statement. So யார் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா மெமோரியல் ஹாஸ்பிட்டல், அதாவது மும்பையில் உள்ள டாடா நிறுவனம். ஸோ அவங்க தான் வந்து அங்கே உள்ள டாடா இன்ஸ்டியூட்டில் உள்ள டாக்டர் ரிசர்ச் பண்ணி, அதாவது 10 வருஷத்துக்கு மேலே இந்த ரிசர்ச் வந்து நடந்துச்சு. ஸோ 10 வருஷத்துக்கு மேலே ரிசர்ச் பண்ணி ஒரு டேப்லெட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கக்கூடிய ஒரு டேப்லெட் தான் வந்து. ஸோ அதுவும் வந்து கம்மியான ப்ரைஸில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும் கீழே தான் இந்த டேப்லெட் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து எலிகளில் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. எலிகளில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு ஃபர்ஸ்ட் ரிசர்ச் வந்து. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து மார்க்கெட்டுக்கு வந்துச்சுன்னா இந்த டேப்லெட்டோடைய ப்ரைஸ் லெவல் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அது போல் இது எந்த மாதிரி புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தருக்கு புற்றுநோய் வருது. ஸோ அது வந்து கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அந்த கேன்சர் செல் வந்து பாதி வந்து இறந்துரும். ஸோ ஒரு சில செல்கள் வந்து இறக்காம மறுபடியும் அது வந்து மறுபடியும் இந்த ரத்தத்தில் கலந்து ஒரு மறுபடியும் கேன்சரை உற்பத்தி பண்ணுன்னா ஸோ அதை வந்து அழிக்கக்கூடிய ஒரு டேப்லெட்டாக தான் வந்து இந்த கேன்சர் டேப்லெட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து கம்மியான ப்ரைஸில் விற்கிறதாகவும் டாடா நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மார்க்கெட்டுக்கு வந்தால் பயங்கர ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு டேப்லெட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த டேப்லெட் வந்து ரொம்ப காலங்கள் ரிசர்ச் பண்ணி ஸோ அதுக்கோட சொல்யூஷனாக வந்து அதோட சொல்யூஷனாக தான் கேன்சரை வந்து அழிக்கக்கூடிய சொல்யூஷனாக தான் வந்து இந்த டேப்லெட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன் நண்பா. ஏன்னா வந்து கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக ஒரு கொடிய நோய் வந்து வருஷத்துக்கு வருஷம் வந்து அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் இறப்பு விகிதமும் வந்து அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் பல வகையான கேன்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ கேன்சருக்கு வந்து மருந்து வந்து நிறைய ரிசர்ச் வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு சிலது வந்து ஃபெயிலியர்ஸ் ஆகுது, ஒரு சில ரிசர்ச் வந்து சக்ஸஸ் ஆகுது. பட் இது வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா எப்பயுமே வந்து இந்த கேன்சர் செல்களை வந்து அழிக்கிறதுக்கு வந்து ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு டேப்லெட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதில் சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.